Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kara Pori, அதாவது masala Pori எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொரியில் அதிகமான நன்மைகள் இருக்குது. அப்படிப்பட்ட பொரியை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதால நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. நம்ம பொரியை அப்படியே கொடுத்தோம்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி மசாலா பொரியோ இல்லை பொரி உருண்டை அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம kara Pori எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இந்த அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பொரி எடுத்துக்கோங்க. இதோட வறுகடலை, அதாவது உடச்ச கடலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. இதோட வறுத்த வேர்க்கடலை இதோட சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை வந்து உள்ளே இருக்க விதையெல்லாமே எடுத்துகிட்டு மேலே இருக்க செதை பகுதி மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். காரம் தேவைக்கேற்ப தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். காரம் உப்பு வந்து கொஞ்சமாக, ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பொரியிலே உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு, மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம லைட்டாக புளிப்புக்காக லெமன் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து விதை எல்லாமே எடுத்துட்டு நம்ம இதோட புழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே புழிஞ்சு விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா பொரி நமுத்து போயிடும். அதனால் லாஸ்ட்டில் வந்து நம்ம பொரி மேலே இந்த லெமனை புழிஞ்சிடணும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா kara Pori masala Pori ரெடி ஆகிடுங்க. இதோட வந்து மிக்சர் சேர்த்தா இன்னமும் நல்லாயிருக்கும். மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வெள்ளரிக்காய் இது எல்லாமே நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எங்கள் வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சிம்பிளாக ரெடி பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இப்போ kara Pori ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரோட் சைடெல்லாம் தள்ளு வண்டியில் வச்சு தள்ளிட்டு வருவாங்க. நான் ரொம்பவே விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிடுவேன். உங்கள் வீட்லேயும் பொரி இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபிங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.